தமிழை வச்சு பிழப்பு நடத்தக்கூடிய இந்த கூட்டம், அவங்க படிக்கக்கூடிய ஸ்கூலில், அவங்க பசங்க படிக்கக்கூடிய ஸ்கூலில் தமிழ் கிடையாது. இந்த கொத்தடிமை இருக்குது பாருங்க, துரைமுருகன், உதயநிதிக்கு அப்புறம் இன்பநிதி சிஎம் ஆனா கூட அது வரைக்கும் நான் அவர் கூட இருப்பேன், என்னுடைய கல்லறையில வந்து திமுகவின் கொத்தடிமைன்னு எழுதி வைங்கன்னு சொல்லிக்கிறார். வைகோ அவர்கள் பேசாத பேச்சா இன துரோகின்னு இருக்கிறார்.
ம்.
தமிழினத்தை அழிக்க வந்த கள்ள ட்ரெயின் ஏறி வந்த துரோகின்னு இருக்கிறார். இவர் வந்து இன்னைக்கு நின்றுக்கிட்டு ஒத்த சீட்டுக்காக கனிமொழி அக்கா காலில் விழுந்து கிடக்கிறார்.
ஏ.
இது வரைக்கும் முதல் கையெழுத்து நீட்டு தேர்வு ரத்து பண்ணலை.
ம்.
நகைக்கடன்லாம் கொண்டு போய் வைங்க, நகையெல்லாம் கொண்டு போய் வைங்க, நகைக்கடன் தள்ளுபடி பண்ணுவேன் பண்ணலை. விவசாய கடன் தள்ளுபடி பண்ணுவேன் பண்ணலை. மும்மொழி கொள்கை கொண்டு வந்தால் என் உயிர் போனாதான் என் மும்மொழி கொள்கை கொண்டு வருவேன் கொண்டு வர முடியும்னு சொன்னீங்கல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கும்.
ம்.
இப்போவாது இந்த சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றுங்க.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் சமூக ஊடக பிரிவு மாநில செயலாளர் விவின் பாஸ்கர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
அறிவு இல்லாதவங்க தான் மும்மொழி கொள்கையை ஏத்துக்குவாங்க, அறிவு இருக்கிறவங்க வந்து மும்மொழி கொள்கையை ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு பிடிஆர் வந்து ரொம்பவே வந்து விமர்சனத்துல வந்து அள்ளி வீசிட்டு இருக்காரு பாஜக மேல. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது அதுக்கு எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிக தெளிவாக நெத்தி அடி பதிலாக செருப்பு கழட்டி அடித்த மாதிரி ஒரு பதில் சொல்லியிருக்காரு. அப்போ பிடிஆரே முட்டாள் தானே? ஏன்னா பிடிஆர் வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்கள், பிடிஆருடைய மகன்கள் அமெரிக்காவுடைய அந்த ஸ்கூலில் படிக்கிறாங்க, அமெரிக்கன் பிள்ளைகள் படிக்கிறாங்க. அங்கே என்ன மாதிரியான மொழிகள் சொல்லித் தர்றாங்க? தமிழ் இருக்கா முதல்ல? அங்கே கிடையாது. தமிழை தமிழ் தமிழ்னு தமிழை தூக்கி வச்சு கொண்டாடுற இவங்க, தமிழை வச்சு பிழப்பு நடத்தக்கூடிய இந்த கூட்டம், அவங்க படிக்கக்கூடிய ஸ்கூலில், அவங்க பசங்க படிக்கக்கூடிய ஸ்கூலில் தமிழ் கிடையாது. அங்கே வந்து அவர் மகன் என்ன படிக்கிறார்? இங்கிலீஷ் படிக்கிறார். ரெண்டாவது லாங்குவேஜ் என்ன படிக்கிறார்? ஃப்ரெஞ்சு படிக்கிறார். ஸ்பானிஷ் இருக்குது. இப்போது இந்த மூணு லாங்குவேஜ் இருக்கா இல்லையா? இதுதான் கேள்வி.
இருக்கு இருக்கு.
இருக்குது. மூணு கேள்வி, மூணு லாங்குவேஜ் இருக்குல்ல. அப்போது அவர் தானே முதல் முட்டாள். அதாவது இவங்கெல்லாம் எப்படின்னா கண்ணாடி பார்த்து இவங்களே துப்பிக்கிறது. மே எங்கள் தலைவர் மிக தெளிவாக அழகாக சொல்லியிருப்பார், படுத்துக்கிட்டு கீழே படுத்துக்கிட்டு மேலே பார்த்து எச்சி மேலே துப்பிக்கிறது, மே இவங்க மேலே தான் விழுகும்.
ம்.
அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாதவர்களாம் இன்றைக்கி அமைச்சராகிருக்காங்க. அதாவது இந்த நானும் கருத்து சொல்லணுமே, நானும் இருபத்தாறாவது அமைச்சராக இருக்கிறேன்ல, அப்போ நான் ஏதாவது சொல்லணும்லன்னு இவராக வந்து இந்த நானும் ஜெயிலுக்கு போகிறேங்கிற மாதிரி இவராக வந்து வண்டியில் ஏறிக்கிறது. எங்கள் தலைவர் அவர்கள் மிக தெளிவாக அவர் கிட்னி எடுத்து அனுப்பிவிட்டார்.
ம்.
மூணு லாங்குவேஜ் உங் உங்கள் பையன் படிக்கிறான், முதல் முட்டாளே நீ தான்.
அவர் இருமொழி தான் படிக்கிறாருன்னு தெளிவா சொல்லியிருக்காரு.
மூணாவது மொழி இருக்கா இல்லையா அந்த ஸ்கூலில்?
இருக்கு, படிச்சிருக்காரு.
அதுதான் சொல்கிறேன்.
ம்.
மூணாவது மொழி அந்த பள்ளியில் இருக்குல்ல.
அதை தான் நாங்களும் சொல்கிறோம். மூணாவது மொழி, மூன்று மொழிகளை இருக்கக்கூடிய பள்ளிகளில் உங்கள் பசங்க படிக்கிறாங்க.
ம்.
இப்போ அந்த அந்த பள்ளியில் இவருடைய மகன் வந்து ஃப்ரெஞ்சு எடுத்துக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, இங்கிலீஷ் ஃப்ரெஞ்சு. வேறொரு பையன் வந்து இங்கிலீஷும் ஸ்பானிஷும் எடுத்துக்கிட்டாங்கன்னா அங்கே மூணாவது லாங்குவேஜ் இருக்குல்ல அப்போ.
இருக்கு.
அதைத்தான் எங்கள் தலைவர் மிக தெளிவாக சொல்கிறார்.
ம்.
இந்த கல்வி முறை ஏன் ஏழை குழந்தைக்கு கிடைக்கலன்னு கேட்குறேன். அப்போ இவருடைய மகன்களா புத்திசாலிக, ஏழை குழந்தைகளுக்கெல்லாம் வந்து முட்டாள்களான்னு கேட்குறேன். இவங்க சொல்கிறாங்களே திமுக காரனுங்களா, இங்கே வந்து நம்ம இந் அதாவது மூன்றாவது மொழியை கொண்டு போனால் அரசு பள்ளிக்கூடங்களில் அங்கே இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் சுமையாக மாறிடுவோம் அப்படிங்கிறாங்க. நான் கேட்குறேன், அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடைய மகன் புத்திசாலி, ஏழை தாயினுடைய மகன் முட்டாளான்னு கேட்குறேன்.
அப்படின்னா பணக்கார குழந்தைகள் எல்லாம் அதிபுத்திசாலிகள், ஏழை மாணவர்கள் எல்லாமே முட்டாளன்னு அரசாங்கமே முடிவு பண்ணிடுச்சா?
முட்டாள் அரசாங்கம் முடிவு பண்ணுது. அரசாங்கம் அவங்க பசங்களை சொல்கிறேன், பணக்கார பசங்கள்னு பிரிக்கவே வேண்டாம்.
ம். ம்.
நம்ம அவங்க பசங்களை பற்றி மட்டுமே பேசுவோம்.
ம்.
ஏன்னா இங்கே அவங்க இவ ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்க, உயர்தரமான கல்வியை காசு இருந்தால் படிக்கலாங்கிறாங்க. காசு இருக்கிறவங்களாம் அங்கே போயிடுறாங்க. யார் நடத்துகிற ஸ்கூல் அது அவங்க நடத்துகிற ஸ்கூல், அவங்க நடத்தக்கூடிய பள்ளியிலேயே கலாநிதி வீராசாமி நடத்தக்கூடிய சென்னை பப்ளிக் ஸ்கூலில் தமிழில் பேசுனா தமிழ் மொழியே கிடையாது அங்கே. தமிழ் அதாவது மெட்ரிக் பல்கலைக்கழகம் தான் நடத்துகிறாங்க. சமச்சீர் கல்வி தான் அங்கே இருக்கணும். ஆனால் அங்கே தமிழ் கிடையாது. சன்சைன் ஸ்கூலில் தமிழ் கிடையாது. இங்கெல்லாம் தமிழ் பேசுனா ரெண்டாயிரம் ரூபா ஃபைன். இவ இவங்க இப்போ மகன் படிக்கிறாங்க ஃப்ரெஞ்சு, யார் திணிச்சா?
அவங்களே தான்.
அவங்களே தானே திணிக்கிறாங்க.
ம்.
அங்கே படிக்கிறாங்க பிரெஞ்சு. அங்கே அவருடைய மகனுக்கு அது வருமா? ஏழை தாயினுடைய மகன், ஒரு பூக்கட்டி வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு தாயினுடைய மகன், அது இஸ்திரி பண்ணக்கூடிய ஒரு ஒருவருடைய மகன், செருப்பல் தைக்கக்கூடிய ஒருவருடைய மகன், அது தலித்துகள் நம்ம இவங்களே நான்லாம் என்ன தயா இதெல்லாம் என்னது இது, நாங்களாம் என்ன தலித்துகளா அப்படின்னு இந்த கேபிள் திருடன் கேட்டார் பாருங்க.
ம்.
அந்த அந்த ஏழை மக்களுடைய மகன்கள் இவங்க கேவலமாக யாரை பேசுகிறாங்களோ அந்த மக்கள்கள் உடைய குழந்தைகள் முட்டாள்களான்னு கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்கு அறிவில்லை அப்படிங்கிறாங்க. இது எவ்வளோ எவ்வளோ பெரிய படிப்புல எவ்வளோ பெரிய பாகுபாடு பாருங்க. இதைத்தான் எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிக தெளிவாக எதிர்க்கிறார்.
ஆனா தமிழக முதல்வர் சொல்லியிருக்காரு, இது வந்து தேசிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறது வந்து இது கல்விக் கொள்கையே கிடையாது, காவி கொள்கை. இது தமிழகத்தை வந்து அவங்களுடைய வளர்ச்சிகளையும் கல்வியையும் மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சுதந்திரத்தையும் வந்து அழிக்கிறதுக்காக மத்திய அரசாங்கம் போட்ட திட்டமாக அதை வந்து சொல்றாரு.
கண்டிப்பாக தமிழக மாணவர்களுக்கு அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கு சுதந்திரம் கிடைக்காது. நாங்கள் எங்களுடைய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தால் எந்த மாதிரியான சுதந்திரம் கிடைக்காது. பீடி சிகரெட் குடிக்க முடியாது, கஞ்சா விற்க முடியாது, அங்கே போதைப் பொருள் கிடைக்காது, புரியுதுங்களா?
ம்.
ஜாதி மத பாகுபாடு அங்கே பார்க்க முடியாது, புரியுதுங்களா? பாலியல் வன்புணர்வு ஆசிரியர்களை பண்ண முடியாது. இது எல்லாம் இருக்காது. இந்த சுதந்திரம் இன்னைக்கு இருக்கு இல்லையா தமிழ்நாட்டில், இந்த சுதந்திரம் எங்கள் தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வந்தால் இருக்காது. தரமான கல்வி இருக்கும் எங்கள் எங்களுடைய தேசிய கல்வியில். நீங்கள் எப்படி ஒரு பிரைவேட் ஸ்கூலில் ஒரு கல்வி கட்டடம் அந்த க கட்டடங்களாக இருக்கோ அதே மாதிரியான கட்டடங்கள் எங் இந்த பள்ளியில் இருக்கும், நவோதயா பள்ளியில் இருக்கும். எப்படி வந்து நீங்கள் ஒரு பணக்கார பையன் வந்து அங்கே வந்து வசதியாக இருக்கிறானோ அதே வசதிகள் இந்த ஸ்கூல்லையும் இருக்கும். அதே மாதிரி ஏழை எளிய மாணவர்களுக்கு மூன்று வேளை உணவளித்து அங்கே உண்டு உறைவிட பள்ளி அது இருக்கும். நீங்கள் வந்து ரொம்ப பழங்குடி மக்கள்லாம் பார்த்துருப்பீங்க, அவங்களுக்கு வசதியே இருக்காது. இன்றைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில் அவங்க அவங்களுடைய உட அவங்க அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ இல்லை தாத்தாவுக்கோ யாருக்கோ உடம்பு சரியில்லைன்னா இன்றைக்கும் தூளி கட்டி தூக்கிட்டு வராங்க, வண்டி போகாது.
ம்.
இவ்வளோ இதாக பேசுகிறாங்க இல்லையா, திராவிடம் அப்படின்லாம் பெரிய இவன் மாதிரி பேசுவானுங்க. ஆனால் இன்றைக்கும் அங்கே இருக்குது. இதே வந்து உத்தரப்பிரதேசத்தில் வேற எங்கே நடந்ததுன்னா இதை போட்டு பாருங்கள், இந்தியாவில் தான் நம்ம இருக்கிறோமா, ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிறோமா அப்படிம்பானுங்க. இங்கே எல்லா இடத்துலையும் நடக்குது. நம்ம போன வாரம் கூட பேப்பரில் வந்தது.
ம்.
இங்கே அந்த மாதிரி இருக்குது. அந்த அந்த மாதிரி இடங்கள் இருக்கக்கூடிய குழந்தைகள் இந்த பள்ளியில் தங்கி இலவசமாக பள்ளி படிக்கலாம், உயர்தரமான கல்வி கிடைக்கும்.
ம்.
அங்கே படிக்கக்கூடிய அந்த மாணவர்கள் இன்றைக்கி ஐஐடியில், ஐஏஎஸ்ல, ஐபிஎஸ்ல முதல் தர வரிசையில் பாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதை தடுக்கிறாங்க இவங்க.
தமிழர்களுக்கும் தமிழுக்கும் வந்து ஆபத்து இல்லை மு க ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் அப்படின்னு துரைமுருகன் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி வந்து நீங்க ஆஹ் நாகரிகத்தை பற்றி நீங்க எங்களை சொல்றீங்க இல்லையா, நீங்க தமிழ்நாடு கிட்ட வந்து பேசியிருந்தீங்கன்னா நாக்கையே அறுத்திருப்பாங்க தமிழர்கள் அப்படின்னு துரைமுருகன் பேசியிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து சார்?
இந்த இடத்துல ஏன் திராவிடர்கள்னு பேசுறாங்க? இவங்க தானே திராவிட அரசியல் தானே, திராவிட மாடல் தானே.
திராவிடர்கள் எப்படி பேசுவாங்க?
இவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்துன்னு வச்சுக்கோங்களேன், பாருங்க தமிழர்கள் நம்மளை அடிச்சு விட்டானுங்க, வாங்க வாங்க அம்மானு. இதே ஏதாவது ஒரு பெரிய ஒரு பாராட்டு கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், திராவிட மாடலுக்கு கிடைத்த பாராட்டு அப்படின்னு உடனே சொம்பு தூக்குவாங்க. இந்த கொத்தடிமை இருக்குது பாருங்க, துரைமுருகன், இந்த கொத்தடிமை அவரே சொல்லியிருக்கிறாருங்க.
அவர் கொத்தடிமையா?
கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதிக்கு அப்புறம் இன்பநிதி சிஎம் ஆனா கூட அது வரைக்கும் நான் அவர் கூட இருப்பேன், என்னுடைய கல்லறையில வந்து திமுகவின் கொத்தடிமைன்னு எழுதி வைங்கன்னு சொல்லியிருக்கிறார்.
ம்.
அப்படிப்பட்ட கொத்தடிமை அவர். அந்த கொத்தடிமை தான் வந்து நாகரிகத்தை பத்தி பேசுது, தமிழர்களை பத்தி பேசுது. தமிழர்களுடைய நம்ம என்ன பண்ணுவோம், பெண்களை தெய்வமா வணங்குறவங்க தான் தமிழர். தமிழ்நாடு சட்டசபையில ஜெயலலிதா உடைய புடவையை இழுத்து ஜாக்கெட்டை கிழிச்சது இந்த கேடுகட்ட துரைமுருகன். இவரெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து நாக்கறுத்துருவாங்களாமா? இவர் மொழி இவர் மொழி தமிழரா மொழி கேட்கிறேன் நான்.
தமிழர்கள் நாக்கு அறுத்துருவாங்க. ம்.
ஒரு பெண்ணை பாலியல் சீண்டலுக்கு உண்டாக்குன இந்த இந்த தர தர லோக்கலா பேசக்கூடிய இந்த ரவுடி மாதிரி பேசக்கூடிய இந்த துரைமுருகன் இவர் மொழி தமிழரா? பெண்களை தெய்வமா கும்பிடுறோம். நீங்க தர்மேந்திர பிரதான் எடுத்துங்க, அவர் எவ்வளவு அழகா பேசியிருக்காரு. என்னுடைய அரசர் பூரி ஜெகநாதர், என்னுடைய தாய் காஞ்சி அரசி. நான் வந்து அப்போ காஞ்சி அரசி என்னுடைய பூரி ஜெகநாதர் உடைய மனைவியா இருந்தாங்க அப்படின்னா, என்னுடைய தாயார் தமிழ்நாடு, அந்த அம்மா தானே என்னுடைய தாய். அப்போ நான் தமிழ்நாட்டுடைய மகனா இல்லையா? அது மட்டும் இல்லை, இவ்வளவு தூரம் கனிமொழி அக்காவும் தமிழிச்சி தங்கபாண்டியன் அவர்களும் தர்மேந்திர பிரதான என்ன வார்த்தைகளை பிரயோகப்படுத்தக்கூடாது அவ்வளோ வார்த்தைகளை பிரயோகப்படுத்தி பேசிக்கூட நீங்கள் இருவரும் என்னுடைய சகோதரிகள் அப்படின்னு சொல்றார். அது மட்டும் கிடையாது, இதுவும் நான் பேசிய அதுக்கப்புறம் பேசும்போது நான் பேசிய வார்த்தைகள் உங்களை மனசை புண்படுத்தி இருந்தால் நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், நூறு தடவை கூட மன்னிப்பு கேட்கிறேன், அதில் என் எனக்கு எந்த விதமான பிரஸ்டீஜ் இஷ்யூவும் கிடையாதுங்கிறார்.
ஆமா.
ஒரு ஒரு தமிழனா அவர் இருக்கிறார். ஆனால் இவங்க என்ன பண்றாங்க, ஒரு பொய்யான கட்டமைப்பு உருவாக்குறாங்க. கனிமொழி அக்கா என்ன பண்றாங்க, தமிழர்களை அவமானப்படுத்தி விட்டார் அப்படின்னு போடுறாங்க. கீழே லெட்டர்ல திமுக எம்பிக்களை அவமானப்படுத்தி விட்டார்னு போடுறாங்க. அது அபிஷியலா எழுதுறதுல வந்து திமுக எம்பிக்கள், மேல வந்து தமிழர்களை அப்படின்னு போட்டுறது, புரியுதுங்களா? வெளியில வந்து என்ன சொல்றது, கனிமொழி அக்காவை அவமானப்படுத்தி விட்டார்கள். எனக்கு ஒண்ணுமே புரியல, தமிழர்கள் அவமானப்படுத்துறாங்களா, திமுக எம்பி அவமானப்படுத்துறாங்களா, கனிமொழி அக்கா அவமானப்படுத்துறாங்களா?
இல்ல, அதுல குறிப்பிட்டிருந்ததே வந்து திமுகவினரை வந்து திமுகவினர் அநாகரிகமற்றவர்கள் அப்படிங்கிறது தான் அவர் வார்த்தையை, அந்த வார்த்தையை அவர் சொல்லியிருந்தாரு.
நியாயமான வார்த்தை.
ம்.
கரெக்டான வார்த்தை. இதை விட கேவலமாக பேசியிருக்கணும்.
ஆனா வைகோ அவர்கள்
ஆனால் அவர் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் உடைய வளர்ப்பு, பிஜேபியினுடைய வளர்ப்பு, அதனால கண்ணியமாக பேசியிருக்காரு.
ஆனா வைகோ அவர்கள் வந்து கனிமொழி கிட்ட வந்து மத்திய அமைச்சர் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
நான் கேட்குற மோல் வைகோ அவர்கள் கனிமொழியை கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. ஏன்னா அவர் பேசாத பேச்சா திமுகவே?
எதுக்கு? கண்டிப்பா.
அவங்க அப்பா க கலைஞரை துறை, அதாவது வைகோ அவர்கள் பேசாத பேச்சா இன துரோகின்னு இருக்கிறார்.
ம்.
தமிழினத்தை அழிக்க வந்த கள்ள ட்ரெயின் ஏறி வந்த துரோகின்னு இருக்கிறார். எவ்வளவு கெட்ட வார்த்தை பேச முடியுமோ அத்தனை வார்த்தைகளையும் பேசியிருக்கார் வைகோ அவர்கள். இவர் வந்து இன்னைக்கு நின்றுக்கிட்டு ஒத்த சீட்டுக்காக கனிமொழி அக்கா காலில் விழுந்து கிடக்கிறார். இது எவ்வளவு கேவலம். அதுக்கு தான் எங்க தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்னார், கரெக்டான நேரத்துக்கு இந்த மாதிரி ஆளுகள்லாம் ரிட்டையர்மெண்ட் கொடுத்துடணும், இல்லைன்னா இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும்.
நிச்சயமா. ம்.
தர்ம சங்கடமான நிகழ்ச்சி இது.
அரசியல் எங்க சார் இருக்கு ரிட்டையர்மெண்ட்?
அதுதான் அதுதான் தலைவர் சொன்னார். இந்த மாதிரி இந்த மாதிரி இல்லைன்னா இப்படியெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கும், இந்த மாதிரி கொடுமைகளாக பார்க்க வேண்டியது இருக்கும்.
ம்.
ஒத்த சீட்டுக்காக ஒருத்தர் காலை நக்கி பொழைக்க வேண்டிய பொழைப்பு இன்னைக்கு வைகோக்கு வந்திருக்கு.
ஆனா மு க ஸ்டாலின் என்ன தெரியுங்களா சொல்லியிருக்காரு? பதவி சுகத்துக்காக ஒன்றிய அரசிடம் பணிந்து செல்லும் முதுகெலும்பில்லாத கூட்டம் அல்ல நாங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சரி, நான் என்ன எனக்கு என்ன சந்தேகம்னா, ஒன்றரை லட்சம் மக்கள் வந்து இலங்கை மக்கள் சாக கிடக்குறாங்க, கொ கொத்து கொத்தா கொல்றாங்க.
ம்.
அன்னைக்கு மெரினால தலைமேட்டில் ஒன்று கால்மேட்டில் ஒன்று, ஏர் கூலர் தான் சொல்றேன் நான், சரிங்களா? அங்கே வச்சுக்கிட்டு கலைஞர் கருணாநிதி இருக்கு. பதினோரு மணிக்கு இந்த இருபத்தி மூணாம் புலிகேசியில வெற்றி வெற்றி அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி வெற்றி வெற்றி அப்படின்னு கிளம்பி டெல்லிக்கு ஓடுறாரு. எதுக்குடா ஓடுறான்னு சாயந்தர பேப்பரை பார்த்தா அவருடைய மகளுக்கும் பதவி பதவிக்காகவும், அவருடைய ம ஜெயலலிதா அம்மையார் சொன்ன மாதிரி அவருடைய மகளுடைய மனம் கவர்ந்தவருக்கும் பதவிக்காகவும், அவருடைய தயாநிதி மாறன் அவருக்கு பதவிக்காகவும் டெல்லிக்கு ஓடுறாரு. பதவிக்காகவும் யாருக்காலையும் நக்கி பொழைக்க மாட்டாங்க இவங்க.
ஆமா.
முதல் வேலையை இவங்க தான் செய்வாங்க. அதாவது உள்ள ஒன்று வச்சுக்குவாங்க, வெளியில் ஒன்று பேசுவாங்க. அதாவது அதை முன்ன சொன்ன பாருங்க, இவங்களுக்கு அடி விழுந்ததுன்னா தமிழன்றோம், இவங்களுக்கு பாராட்டு வந்ததுன்னா திராவிடன்றோம். அந்த மாதிரி கேடுகட்ட கூட்டம். முதல் இவங்க தமிழ்னா திராவிடனாலே இவங்களால ஒன்றும் முடிவு பண்ண முடியல.
இப்போ ஈவேராவை வந்து தமிழ் பற்று மிக்கவர்கள் அப்படின்னு திமுக காரங்க சொல்றாங்க. ஆனா ஈவேரா வந்து தமிழை காட்டு மிராண்டி அப்படின்னு சொன்னதா இப்ப நாடாளுமன்றத்துல நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவங்களுடைய கருத்துக்களை எடுத்து வச்சிருந்தாங்க. உங்களுக்கு ஈவேரா பேசுனது வந்து வருத்தம், உண்மையிலே வருத்தம் அளிச்சிருந்தா மும்மொழி கொள்கையை ஏன் அதை வந்து நீங்க தவிர்க்கல அப்படின்னு தவெக தலைவர் விஜய் கேள்வி எழுப்பியிருக்காரு.
விஜயை பொறுத்த வரைக்குங்க, இன்னைக்கு இன்னைக்கு வந்து நம்ம லிஸ்ட்லேயே இல்லையே.
ம்.
இந்த பேர் ஒன்று ரிலீஸ் பண்ணுவாங்க தெரியுங்களா? அந்த பேரில் வந்து ஒன்று ரெண்டு மூணுன்னு இருக்கும்.
ம்.
இந்த லிஸ்ட்டில் போய் பார்க்குறாரு, என்னடா நம்மளை பற்றி எவனுமே பேச மாட்டேங்கிறான், நம்மளாவே உள்ளே போதும்டா, எங்கள் கொள்கை குன்று தப்பாக பேசிட்டீங்கடான்னு கிளம்பி வர்றாரு.
ம். ம்.
அப்படி தான் வந்திருக்காரு இப்போ இன்னைக்கு உள்ள.
ம். நானும் இருக்கேன் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக.
நானும் இருக்கேன் நானும் இருக்கிறேன் அப்படின்னு உள்ளே வந்திருக்காரு.
ஆ.
உண்மை
நானும் இவ்வளவு செலவு பண்ணிருக்கேன் கட்சிக்கு, ஆனா வந்து யாரும் என்ன பேசலையே அப்படின்னா.
சிறந்த நடிகரை பற்றி மக்கள் வந்து இன்னைக்கு அரசியல் வந்ததுக்கப்புறம் தான் அவர் சிறந்த நடிகர்னு ஒத்துக்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி அவரை பார்க்குறாங்க.
ஏ?
அவர் அவ்வளோதான் அவருக்கு இன்னைக்கு. அவர் அதுதான் பண்றாரு. குல்லா போட்டு போய் இன்னைக்கு நோம்பு கஞ்சி குடிக்கிறார். நீங்க சபரிமலைக்கு வர முடியுமா? அவரால் வர முடியுமா? நாற்பத்தெட்டு நாள் எங்க தலைவர் அண்ணாமலை அவர்கள் இருந்த மாதிரி காலில் செருப்பு போடாம பெருவழி பாதையில் வருவாரா?
ம்.
வர துணிவு இருக்கா அவருக்கு? வர முடியாது. அவருக்கு வந்து தடுக்கும். அங்க நீங்க அதான் முன்னவே சொல்லுவாங்கல்ல, இந்து இந்துக்களுக்காகவும் இந்து மக்களுக்காகவும் இந்து கடவுளையும் காப்பாத்துற, அதாவது காப்பாத்துற இடத்துல இருந்து பேசிட்டா இவங்கெல்லாம் வந்து மதவாதிகள். அதே இஸ்லாமியருக்காகவும் கிறிஸ்தவர்களாகவும் அந்த பக்கம் போய் நின்றுக்கிட்டு நோன்பு கஞ்சியும் கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்லிட்டா இவங்கெல்லாம் மதச்சார்பின்மையர், அந்த அந்த மாதிரி தலைவர்கள் அப்படின்னு ஒரு போலியான பிம்பத்தை திமுக கட்டமைச்சிருக்கு.
ம்.
அதுல விஜய் அவர்கள் இருக்கிறார். திமுகவுடைய பிடிமா தான் இருக்கிறார் அவரு. இந்த கொள்கை குன்றை தூக்கிட்டு வர்றாரு. இப்ப என்னுடைய தாயை பத்தி ஒருத்தன் கேவலமா பேசிட்டான்னா அந்த ஆளை எப்படி வந்து நான் திருப்பி போய் பார்த்து பேசுவேன்? அந்த ஆளை எப்படி என்னுடைய ஒரு என்னுடைய கொள்கையினுடைய தலைவனா நான் ஏத்துக்குவேன்? தமிழ் மொழி என்னுடைய தாய், தமிழ்நாடு என்னுடைய தாய், தமிழ் மொழி என்னுடைய உயிர் மூச்சு. அந்த மொழியை காட்டு மிராண்டின்னு ஒருத்தர் சொன்னதுக்கு அவரை கொண்டு வந்து தெருவுக்கு தெருவு போட்டோ ஒட்டி இவர் தான் எங்களுடைய கொள்கை குன்றுன்னு நீங்க சொன்னீங்கன்னா இதை விட திமுகவுக்கு கேவலம் வேற ஏதாவது இருக்கா? தமிழர்கள் இதை விட வேற ஏதாவது நீங்க திமுக அவமானப்படுத்த முடியும்?
அப்படின்னா
அதை தான் எங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள் கேட்கிறார். பதில் சொல்ல துப்பு இல்லை, ஓடி போயிடுறானுங்க. கேட்ட இழுத்து மூடுங்கிறாங்க பாராளுமன்றத்துல. நான் கேட்கிற கேள்விக்கு சொல்லிட்டு பதில் சொல்லிட்டு போட்டு கேட்ட இழுத்து மூடுங்கிறாங்க. இவங்க தெரிச்சு ஓடுறாங்க.
ம்.
கேண்டீன்ல போண்டா வடை தீந்துருன்னு தெரிச்சு ஓடுறாங்க.
ம்.
நீங்க நீங்க யோசிச்சு பாருங்க. கனிமொழி அக்கா கேட்குறாங்க, எப்படி நீங்க இப்படி சொல்லிட்டீங்க, அநாகரிகமானவர்கள்னு சொல்லிட்டீங்கன்னு கதறாங்க. ஆனா அதுல உள்கரு என்ன? திமுக காரங்க எம்ஓயு கையெழுத்து போட்டீங்களா இல்லையா? போட்டா போடல, சொல்லணுமா வேண்டாமா? இது வரைக்கும் சொல்லியிருக்கானுங்களா
போட்டேன் போடல. இல்ல போடலன்னு தானே அவங்க சொன்னாங்க, பொய் சொல்றாங்க அப்படின்னு.
அவங்க? அதுதான் அவர் அவர் அங்க வந்து அவர் லெட்டரே ரிலீஸ் பண்ணிட்டார்.
ம். ஆமா.
நீங்க சைன் பண்ணி அனுப்பின கடிதம் பாருங்க.
ம்.
ஒரு முதல்வர் சொல்லாம முதன்மை செயலாளர் எழுதுவாரா? எழுதியிருக்க மாட்டாங்க.
ம்.
அந்த கடிதத்தை நீங்கள் தானே அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் கனிமொழி அக்கா எல்லாரும் சேர்ந்து தானே வந்து என்னை பார்த்துட்டு போனீங்க. போனதுக்கப்புறம் யூட்டன் போட்டது யாரு? அந்த சூப்பர் சிஎம் யாருன்னு கேட்குறாங்களே. இவங்க ஒரு முட்டாள் ஒரு முதலமைச்சர்களுடைய பேச்சை கேட்டு நேராக அங்கே போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் இது எல்லாம் ஓகே பண்ணிட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் அவருடைய மருமகன் சபரீசன் அவர்கள் நல்லா வச்சு செஞ்சிருக்காரு. யாரை கேட்டு போனீங்க? இப்போ இன்னைக்கு இங்கே யாரோட ஆட்சி நடக்குது? அவரு அவருடைய டைரக்ஷன்ல தான் நீங்க ஆட்சி நடக்குது. நீங்க போறீங்களே, அதனால பாதிக்கப்பட போறது யார்?
யாருடைய?
இந்த மும்மொழி கொண்டு வந்துட்டீங்கன்னா நவோதயா பள்ளி இங்க மாவட்டந்தோறும் வந்துருச்சு அப்படின்னா அதன் மூலம் பாதிக்கப்பட போறது யார்? முதல் குடும்பம். அந்த முதல் குடும்பத்துல யார் அதிகமாக பாதிக்கப்படுவார்? அவர் தான் பாதிக்கப்படுவார், மருமகன் தான் பாதிக்கப்படுவார்.
அவருடைய அவருடைய மருமகன்.
இன்னைக்கு சன்சைன் ஸ்கூல் விட்டுருங்க, குரோம்பேட்டில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற எஸ்எஸ்எம் ஸ்கூல் இன்னைக்கு சன்சைன் எஸ்எஸ்எம் ஸ்கூலாக இருக்கு.
ம்.
அங்கே எவ்வளோ ஆயிரம் பேர் படிக்கிறாங்க. இப்போ இது இது மாதிரி தமிழ்நாட்டில் எவ்வளவு நி கல்வி நிறுவனங்களை திமுக குடும்பம், திமுக அமைச்சர்கள், திமுக எம்எல்ஏக்கள் இவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. அதனுடைய வருமானம் எங்கே போகிறது? நம்ம அவங்களுக்கு கிடைக்காதுல்ல. ஒட்டு மொத்தமாக பெரிய அடி திமுகவுக்கு தானே. அதைத்தான் அவர் கேட்குறாரு. அதனால திருப்பி யூட்டன் அடிச்சுக்கிறாங்க. அதனால தான் இந்த சூப்பர் சிஎம் யாருன்னு தர்மேந்திர பிரதான் அவர்கள் கேட்குறாரு.
ம்.
பதில் சொல்ல முடியல. அநாகரிகமானவர்கள் பேசிட்டாங்க. யாரை பேசினாங்க? தமிழர்களுக்காக எந்த ஒரு வார்த்தையும் இதுவரை கேள்வியே கேட்காத அந்த நாற்பது மிச்சர் சாப்பிட்டு இருந்தவங்களை பார்த்து கேட்டார், அநாகரிகமானவர்கள் திமுக காரர்கள்.
வேங்கை வயல் பிரச்சனை ஏதாவது இது வரைக்கும் திருமாவளவன் பேசியிருக்காரா?
இல்ல.
இல்லை. தமிழக எம்பிக்கள் யாராவது இந்த மாதிரி நடந்துருச்சு அங்கே போய் பேசியிருக்காங்களா? பேசலை. அப்புறம் இவங்களை வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க? மெட்ரோ ரயிலுக்கு பணம் வேணும், எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் தானே கடிதம் போட்டு வாங்கி கொடுத்தார். டங்ஸ்டன் பிரச்சனை யார் தீர்த்து வச்சா? எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் தானே தீர்த்து வச்சா. ஜல்லிக்கட்டு பிரச்சனை யார் தீர்த்து வச்சா? பிஜேபி தானே தீர்த்து வச்சா. எங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தானே அதுக்கு ஒரு முடிவு கொண்டு வந்தார். இப்படி தமிழர்களுக்கு உண்டான அனைத்து பிரச்சனைகளையும் முடிவு கொண்டு வர்றது பாஜக. அதை தொடங்கி வைக்கிறது யார்? திமுக தானே. ஜல்லிக்கட்டு பிரச்சனைக்கு காரணம் அவங்க தானே. டங்ஸ்டன் பிரச்சனைக்கு காரணம் அவங்க தானே. ஸ்டெர்லைட் ஆலைக்கும் அவங்க தானே காரணம். கச்சத்தீவை தார வார்த்தது அவங்க தானே. காவிரி பிரச்சனையில நம்மளுடைய உரிமைகள்லாம் விட்டு கொடுத்தது யாரு? திமுக தானே. பெரியார்ல நம்மளுடைய உரிமைகள்லாம் விட்டு கொடுத்தது யாரு? திமுக தானே. நம்மளுடைய கனிம வளங்களை பக்கத்தில் இருக்கிற மாநிலத்துக்கெல்லாம் கடத்திட்டு போறது யாரு? திமுக தானே. நம்மளுடைய மாநிலத்தை கஞ்சா அதிகமா புழங்கக்கூடிய மாநிலமா மாத்துனது யாரு? திமுக காரன் தானே. அதுக்குன்னு ஒரு அணியே வச்சிருக்கான், அதுக்குன்னு ஒரு தலைவனை போட்டு வச்சிருக்கான். அவன் இன்டர்நேஷனல் கேடி ஆகுறான். அப்படி சாபர் சாதிக்குங்கிறவ அவன் வந்து இந்த சர்வதேச போதை கடத்தலுடைய தலைவனா, அது கூட தெரியாமையா நீங்க கட்சி வச்சு நடத்திட்டு இருந்தீங்க. இப்படி எல்லாத்துக்கும் ஒரு அணி. போற போக்க பார்த்தா தோண்டணும்னா இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில யார் அந்த சாரை கண்டுபிடிச்சோம்னா பாலியல் தொழிலுக்கும் பாலியல் அந்த வன்புணர்வு செய்யறதுக்கும் ஒரு அணி வச்சிருப்பானு போல இருக்கு. எங்க தலைவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், நீங்க அதை கண்டுபிடிச்சி என்னைக்கு நீங்க வந்து ரிலீஸ் பண்றீங்களோ அந்த அன்னைக்கு என்னுடைய ப்ரெஸ் மீட் இருக்குன்னு இருக்காரு. அன்னைக்கு இருக்குது பெரிய பூகம்பம்.
ம்.
தமிழ்நாட்டோட அரசியலை மாற்றி அமைக்க போற பேட்டி அதை மாறி இருக்கும்.
ஆனா இப்ப வரைக்குமே அதுக்கான தீர்வு தான் கிடைக்கவே இல்லையே. அதை எப்ப கண்டுபிடிப்பாங்கன்னு?
அதைத்தான் அதை அதை தான் எங்கள் தலைவர் சொல்லியிருக்காரு. எல்லா லிஸ்ட்டும் எங்கிட்ட இருக்கு, நான் ரிலீஸ் பண்ணுவேன். முதல்ல அந்த மூணு பேர் கமிட்டி வரட்டும், நான் பண்ணுறேன்னு இருக்காரு.
ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் வந்து இப்ப வரைக்கும் போயிட்டு தானே இருக்கு.
இப்போ என்ன பண்ணுனாங்கன்னு கேட்குறேன்.
இல்ல.
ஒரு ஒரு ஃபோனு, அந்த ஃபோனில் இவர் யாருக்கு பண்ணாங்கிற டீட்டெயில் இருக்கும்.
ம்.
அந்த யாருங்கிறத சொல்கிறதுக்கு இது வரைக்கும் என்ன என்ன ஏன் ஏன் சொல்லலை இது வரைக்கும்?
ம். ம்.
விசாரணை பண்ணுறீங்க, யார் அந்த சார்னு இதுதானே இந்த கேள்வி.
ஆமா.
அதுதானே ஒரு மாசமாக தமிழக மக்கள்கிட்ட மிகப்பெரிய அளவில் கொந்தளிப்பு உண்டாகுச்சு.
ம்.
அது வரைக்கும் இது வரைக்கும் பதில் வந்திருக்கா? இப்படி பாலியல் வன்புணர்வுலேருந்து நிறைய பிரச்சனை தமிழ்நாட்டில் இருக்குது. ஆனால் அதெல்லாம் மூட்டை கட்டி வச்சு போட்டு இங்கிருந்து அங்கே போய் நீங்கள் மணிப்பூரை பாருங்கள், உத்தரப்பிரதேச பாருங்கள், குஜராத்தை பாருங்கள், அமெரிக்காவை பாருங்கள், சைனாவை பாருங்க கூட சொல்ல மாட்டான். ஏன்னா சைனாவோட கைக்கூலி இவனுக்கு. சைனாவை பற்றியோ பாகிஸ்தானை பற்றியோ பேச மாட்டான். அங்கே இருக்கிற கைக்கூலி இவங்க. அமெரிக்காவை பாருங்கம்பாங்க, இப்படி தான் பேசுவாங்க.
ம்.
புரியுதுங்களா? இவங்க இவங்க மக்களுக்காக, தமிழக மக்களுக்காக இந்த நாற்பது பேர் ஏதாவது பேசியிருக்காங்களா? இது வரைக்கும் பேச மாட்டாங்க. அங்கே போனால் பெரியாரை பற்றி பேசுவாங்க, கலைஞரை பற்றி பேசுவாங்க, இவர் இவருடைய இந்த சூப்பர் முதல்வர், பொம்மை முதல்வர், கையாலாகா முதல்வர் பற்றி பேசுவாங்க, பெருமையாக பேசுவாங்க.
இப்போ உயிரே போனாலும் நாங்க வந்து பிஎம்ஸ்ரீ திட்டத்தை வந்து நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு வந்து ஸ்டாலின் அவர்கள் அவருடைய கொள்கையில ரொம்பவே உறுதியாக இருக்காங்க. இது வந்து மக்கள் கிட்ட வந்து கையெழுத்து இயக்கம் அப்படிங்கிறத வந்து பாஜக ஆரம்பிச்சிருக்காங்க. இதனுடைய தீர்வு என்னவாக தான் சார் இருக்கும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதனோட தீர்வு கிடைக்கும்.
எப்படி சொல்றீங்க? எலெக்ஷனை வச்சு சொல்றீங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்களுடைய கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்று முதல் வேலையாக இந்த பிஎம் ஸ்ரீ பள்ளிகளை தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வருவோம்.
ம். ம்.
அப்போ பார்க்குறோம் ஸ்டாலின் சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும், ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும், இதுலையாவது காப்பாற்றணும்.
எ
இது வரைக்கும் முதல் கையெழுத்து நீட்டு தேர்வு ரத்து பண்ணலை, நகைக்கடன்லாம் கொண்டு போய் வைங்க, நகையெல்லாம் கொண்டு போய் வைங்க, நகைக்கடன் தள்ளுபடி பண்ணுவேன், பண்ணலை. விவசாய கடன் தள்ளுபடி பண்ணுவேன், பண்ணலை.
ம்.
மாணவர்களுடைய கல்வி கடன் ரத்து பண்ணுவேன், பண்ணலை. இந்த மாதிரி ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்குறுதியெல்லாம் கொடுத்து, பொய்யான வாக்குறுதியெல்லாம் கொடுத்து வந்தார் ஆட்சிக்கு. இது எதுவுமே பண்ணலை. நீங்கள் இது எத்தனையும் பண்ணவே வேண்டாம். மும்மொழி கொள்கை கொண்டு வந்தால் என் உயிர் போனாதான் என் மும்மொழி கொள்கை கொண்டு வருவேன், கொண்டு வர முடியும்னு சொன்னீங்கல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கும்.
ம்.
இப்போவாது இந்த சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றுங்க.
சரி, இப்போ இந்த இடி ரெய்டுங்கிற ஒரு பிரச்சனை வந்து ரொம்பவே பரபரப்பா அந்த ஏழு, எட்டு, ஒன்பதுன்னு அந்த மூன்று நாட்கள் ரொம்பவே தீவிரமா இருந்தது. அதே டைம்ல பார்லிமெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அப்புறம் அது கொஞ்சம் வந்து அப்படியே மடைமாற்றமாச்சு. இப்ப ரெண்டுமே வந்து ஆஃப் ஆயிருக்கு. என்ன காரணம்?
பிஜேபி அடிச்ச அடி அப்படி பாராளுமன்றத்தில்.
ம். ஓகே.
அதனால திமுக எம்பிக்கள்னால ஒன்றுமே பேச முடியல.
ம்.
ஸ்டாலின் அவர்கள் போட்ட நாடகம் வெட்ட வெளிச்சமாகி போச்சு.
ம்.
நம்ம நம்ம எப்படி சுற்றி அடித்தாலும் அங்கே பெரிய அடி உழுகுது. ஏன்னா இப்போ நார்மலாக பாருங்கள், நிறைய நெரேட்டிவ் செட் பண்ணுறது யார் பண்ணுவா? திமுக காரன் பண்ணுவாங்க. ஆனால் இந்த தடவை பண்ணது பிஜேபி. பிஜேபி தான் மிகப்பெரிய லெவலில் நெரேட்டிவ் செட் பண்ணது பிஜேபி.
பிஜேபியும் நரேட்டிவ் செட் பண்றாங்களா?
நீங்கள் நீங்கள் ஒவ்வொரு தடவையும் இவங்க நெரேட்டிவ் செட் பண்ணிட்டு போவாங்க, நாங்கள் பதில் சொல்லுவோம். ஆனால் நாங்கள் கேள்வி நாங்கள் பண்ணியிருக்கிறோம், இன்றைக்கி அவங்க பதில் கதறாங்க.
ம்.
நாங்கள் திமுக எம்பிக்கள் நாகரிகமற்றவர்கள், அவங்க தமிழக மக்களை வஞ்சிக்கிறாங்க, உலகத்தரத்திலான கல்வியை தமிழ்நாட்டில் கொண்டு வர மாட்டேங்கிறாங்க, ஏழைக்கு ஒரு கல்வி பணக்காரனுக்கு ஒரு கல்வி முறையை திமுக அரசு நடத்துது, அதனால அவங்க வந்து கொத்தடிமைகளாக அந்த மாணவர்களை வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க, அதனால தான் இவங்க வந்து பிஎம் ஸ்ரீ பள்ளிகளை தமிழ்நாட்டில் விட மாட்டேங்கிறாங்க, அதனால தான் இங்கேருந்து ஓகேன்ட்டு போனவங்க யூட்டன் அடித்து முடியாதுன்னு சொன்னாங்க. ஒரு சி சூப்பர் சிஎம் சொல்லின்னு நாங்கள் வச்ச நரேட்டிவ் இன்னைக்கு கதறாங்க.
இல்ல, இடியுமே இந்த விஷயத்துல ஆஃப் ஆயிடுச்சு இல்லையா?
இடி ஆஃப் ஆகலைங்க, இடியுடைய விசாரணையே ஒன்றும் முடியல.
ம். ம்.
கிணறு வெட்ட பூதங்கிளம்புன மாதிரி மிகப்பெரிய அளவில் இருக்குது அந்த ஒன்றும் ஒன்றும் அது அந்த விசாரணையே ஒன்றும் முடியாமல் இருக்குது.
ம். ம். இன்னும் விசாரணையே ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே.
அதுதான் இனிமேல் தானே ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ம்.
அவங்களுக்கே குழப்பமாயிருக்கும்.
ம்.
நீங்கள் ஒரு ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்தால் எங்கே ஆரம்பித்து எங்கே முடிஞ்சிருக்குன்னு தெரியும்.
ம்.
இது ரெண்டு லட்சம் கோடிக்கு மேலே நடந்திருக்குது. இவங்க அவங்க பார்த்தவங்கெல்லாம் மலைச்சு போயிருப்பானுங்க. இது எப்படிதான் எப்படிதான் சால்வ் பண்ணுறதுன்னு திணறி போயிருப்பானுங்க. அதாவது விஞ்ஞான ரீ ரீதியாக ஊழல் பண்ணுவாங்க திமுக காரங்க. ஆனால் இந்த ஹைடெக் காலத்தில் அதை எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க, எந்த மாதிரியான ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுல மிக தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும்.
ம்.
இடியுடைய அறிக்கை வரும்போது நீங்கள் அதுக்குண்டான விடை கிடைக்கும். எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் ப்ரெஸ் மீட் வைப்பார். அன்னைக்கு இவனுங்க செத்தானுங்க. அதாவது கண்டிப்பாங்க இந்த இந்த ஊழல் தமிழ்நாட்டுடைய வரலாற்றில் தலையெழுத்து மாற்ற போகுது. சொல்கிறாங்கல்ல தமிழ், இவங்க இப்போ இப்போ சொல்லிட்டு இருக்கிறாங்களே ஒரு தமிழ் தமிழகம் போராடும் தமிழ்நாடு வெல்லும். கண்டிப்பாக தமிழகம் போராடும். இவங்ககிட்ட தமிழ்நாட்டை காப்பாற்றுறதுக்கு தமிழக மக்கள் போராடுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ தமிழ்நாடு வெல்லும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
இது எடப்பாடி அவர்கள் சொன்ன வார்த்தை இல்ல?
இன்றைக்கி ஸ்டாலின் கூட சொல்லியிருக்கிறார்.
ம்.
அவருடைய எல்லா இடத்துலையும் அது போட்டுக்கிட்டே இருக்கிறார்.
ம்.
அதனால் இது கண்டிப்பாக நடக்கும். தமிழ்நாட்டை வந்து இவங்ககிட்டருந்து காப்பாற்றுறதுக்கு உண்டான அனைத்து விதமான போராட்டமும் நடக்கும்.
ம்.
இவங்க பண்ணியிருக்கிற ஊழல் மிகப்பெரிய அளவில் வெளிவரப்போகுது. இது ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா ஊழல் கிடையாது. இது ரெண்டு லட்சம் கோடிக்கு மேலே ஊழல். இது ஒரு இடத்துல இருந்து நேரடியாக இப்போ நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு அரசாங்கம் ஒரு சட்டப்பூர்வமாக அரசியலமைப்பு மேலே ஒரு பதவி பிரமாணம் எடுத்துக்கிறாங்க, அது மேலே சத்தியம் பண்ணி பதவி பிரமாணம் எடுத்துக்கிறாங்க. அப்படிப்பட்ட அரசாங்கம் சட்டத்துக்கு புறம்பா, அரசாங்கமே சட்டத்துக்கு புறம்பா ஒரு மதுபான கொள்கையை வச்சிருக்காங்க.
ம்.
சட்டத்துக்கு உட்பட்டு இல்லை, சட்டத்துக்கு புறம்பா. சட்டத்துக்கு உட்பட்டுனா எப்படி? மதுபான ஆலையிலேருந்து TASMAC வரணும், TASMACலேருந்து ஒயின் ஷாப் வரணும். இதுதான் சட்டத்துக்கு உட்பட்டது. ஏன்னா இங்கே தான் ஆயிரத்தி இருபது வரி, கலால் வரி எல்லாம் கட்ட முடியும். சட்டத்துக்கு புறம்பானா நீங்கள் இங்கிருந்து, அதாவது ஆலையிலிருந்து நேரடியாக ஒயின் ஷாப்பில் கொண்டு வந்து விற்கிறீங்க, எந்த பில்லும் கிடையாது. பில்லே இல்லாமல் விற்க முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது. அதனால தான் இதெல்லாம் ஜிஎஸ்டிக்குள்ளே வரல. ஜிஎஸ்டிக்குள்ளே வந்திருந்தால் என்றைக்கோ கண்டுபிடிச்சிருப்பாங்க.
ம்.
ஜிஎஸ்டிக்குள்ளே வராமல் இது ஒன்றா தமிழக அரசினுடைய வரி வசூல் வச்சுருக்காங்க. ஒரு அரசாங்கம் அரசாங்கத்தையும் ஏமாத்துற வரலாறு இங்கே தான். திமுக கார திமுக அரசாங்கம் தமிழக அரசை ஏமாத்திருக்காங்க. அது இவங்களுடைய க அதாவது இவங்களுடைய இவங்களுக்கு தெரியாமல் நடந்திருக்குமா? ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாம தான் அது நடந்ததா?
ம். தமிழ்நாட்டுக்குள்ள இருந்துட்டு தமிழகத்தையே ஆண்டுகிட்டு தமிழ்நாட்டுக்கே வந்து துரோகம் பண்ணியிருக்காங்க.
தமிழருக்கு வர வேண்டிய வரிங்க அது, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய வரி.
ம்.
நீங்கள் ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்காக இன்னைக்கு வந்து என்இபி எடுத்துட்டு இருக்கிறாங்கல்ல, இதில் வந்து ரெண்டு லட்சம் கோடிக்கு மேலே தமிழ்நாட்டுக்குள்ளே வந்திருக்கணும் பணம்.
ம். ம்.
இந்த லட்சணத்தில் இன்னைக்கு தமிழ்நாடு வந்து TASMAC வந்து ஐம்பதாயிரம் கோடிக்கு மேலே வருமானம் வரக்கூடிய ஒரு நிறுவனம் ஹைகோர்ட்டில் வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. TASMAC நட்டத்தில் போகுது, அதனால அங்கே பணிபுரிய ஊழியர்கள்லாம் எங்களால் சம்பளம் கொடுக்க முடியலன்னு. ஆனால் இந்த இன்னொரு பக்கம் ரெண்டு லட்சம் கோடிக்கு மேலே ஊழல் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து முதல் குடும்பம் சம்மந்தப்பட்டிருக்கு. கண்டிப்பாக இது விசாரணை முடிஞ்சு வரும்போது எப்படி கெஜ்ரிவால் அவர்கள் ஜெயிலில் இருந்தாரோ அந்த மாதிரி ஸ்டாலின் அவர்கள் ஜெயிலில் இருப்பார். எப்படி அங்கே துணை முதல்வர் மணிஷ் சிசோடியா வந்து ஜெயிலில் இருந்தாரோ அங்கே அதே மாதிரி இங்கே இருக்கிறார் இல்லையா சின்ன தத்தி அவர்கள், பால்டாயில் பாபு அவர்கள், கண்டிப்பாக அவரும் ஜெயிலில் இருப்பார்.
உதயநிதி.
உதய் அவரும் உதய் அவரும் ஜெயிலில் கண்டிப்பாக இருப்பார். மூணாவது செ செந்தில் பாலாஜி, ஏழு அஞ்சு கட்சி மாறி அமாவாசை ஊழல்லே அவர் அவருடைய மொத்த ரத்தம் ஊழல் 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 தான். எல்லாத்துலேயும் வந்து சிவப்பு அணுக்கள் இருக்கும், வெள்ளை அணுக்கள் இருக்கும். இவருடைய ரத்தத்தில் எல்லாமே ஊழல் தான். ஊழலை தவிர வேறு எதுவும் கிடையாது. லஞ்சம் ஊழல், லஞ்சம் ஊழல். ஒன்று ஊழல் பண்ணுவார், இல்லை லஞ்சம் வாங்குவார், இந்த ரெண்டு தான். இது பார்த்துருப்பீங்க, லஞ்சம் வாங்கின வழக்கில் தான் வந்து செந்தில் பாலாஜி கண்டிப்பாக, அதாவது முடிவுரை எழுதக்கூடிய பெருமை அவர் தான் சேரும்.
செந்தில் பாலாஜி திமுகவுக்கு பெருமை சேர்த்திருக்காரோ?
செந்தில் பாலாஜி அவர் தான் இந்த முடிவுரை எழுதுகிறார்.
ம்.
அது அவர் தான் கதாநாயகன். அவர் தான் இந்த இந்த ஆட்சியை முடிச்சு வைக்க போகிறாரு. ஒட்டுமொத்த திமுகவை அழித்து கரை சேர்த்த போகிறார். மொத்தமாக கடலை கரைக்க போகிறார். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இதில் செந்தில் பாலாஜி அவர்கள் ஐம்பது தடவை ஜாமீன் வாங்கிட்டு வந்தார் போன தடவை. இந்த தடவை ஐநூறு தடவை இல்லை, ஐயாயிரம் தடவை ஜாமீன் கேட்டாலும் கூட கிடைக்காது. அவருடைய காலம் அங்கே தான் கழிய போகுது. திகார் ஜெயில் அவர்களை இந்த மூணு பேர்த்தையும் வரவேற்குது. எப்படி வந்து எங்கள் தலைவர் வந்து ட்வீட்டு போட்டார் இல்லைங்களா, டெல்லி மதுபான ஊழல், அடுத்தது வந்து சத்தீஸ்கர் மதுபான ஊழல், தமிழ்நாடு மதுபான ஊழல். நீங்கள் இந்த ரெண்டையும் மேலே எடுத்துக்கோங்க. டெல்லி மதுபான ஊழல், சத்தீஸ்கர் மதுபான ஊழல், இந்த ரெண்டுலேயும் சிஎம் ஜெயிலுக்கு போனாங்களா இல்லையா?
போனாங்க.
போனாங்க. டெல்லியில் துணை முதல்வர்கள் ஜெயிலுக்கு போனாங்களா இல்லையா? போனாங்க. இப்போ மூணாவது தமிழ்நாடு மதுபான ஊழல். எங்கள் தலைவர் போட்டாருன்னா சும்மா போட மாட்டார். கண்டிப்பாக வெடி இருக்குது. தமிழகம் மிகப்பெரிய அளவில் அதை ஆரவாரத்தோடு கொண்டாடக்கூடிய நாள் விரைவில் வரும். ஜெயிலுக்கு போகிறது உறுதி. இவ்வளோ நாள் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்களா, நானும் ஜெயிலுக்கு போகிறேன் ஜெயிலுக்கு, கண்டிப்பாக நாங்களே அனுப்பி வைப்போம். போனால் திரும்பி வர முடியாத அளவுக்கு அனுப்புவோம். அதுதான் அது. அதுக்கு வந்து முடிவுரையை செந்தில் பாலாஜி எழுதிட்டார். மிக தெளிவாக இருக்குது அந்த ஊழல்.